வணக்கம். தமிழ் கவி சேனலின் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமாரின் இனிய வணக்கங்கள். இன்றைய தலைப்பு எங்கே என் தாத்தா? இன்றைய சூழலிலே குடும்ப உறவுகள் அனைத்தும் மாறி மாறி வருகின்றது. பெற்ற தாய் தந்தையரையும் மறந்து விடுகிற மக்களை நாம் பார்க்கிறோம். உற்றார் உறவினர்கள் எல்லாம் தனித்தனியாக வசித்து வருகிறோம். இந்த சூழலிலே தன்னுடைய தாத்தாவை நினைத்து ஒரு பேரன் பாடுவதாக, தாத்தாவின் நினைவிலே பேரன் பாடுவதாக இந்த பாட்டை அமைத்திருக்கிறேன். ஆங்காங்கு உள்ள நேயர்கள் கூட இந்த மாதிரி உணர்வுகளை உணர்ந்து கொண்டிருக்க முடியும். அப்படிப்பட்ட சூழலில் தாத்தாவை நினைத்து பாடுகின்ற இந்த பேரனின் குரலை நீங்களும் செவிமடுக்க வேண்டுகிறேன். வழக்கப்படி இந்த பாடலை கேட்டு என்னை சப்ஸ்கிரைப் செய்து, இந்த கவியை சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஊக்கப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். எங்கே என் தாத்தா? தாத்தாவின் மடியிலே தலை சாய்ந்து படுக்கணும். தன் கரத்தால் அவர் வருட மெய்மறந்து தூங்கணும். இது ஒரு பேரனின் கனவு. தாத்தாவின் மடியிலே தலை சாய்ந்து படுக்கணும். தன் கரத்தால் அவர் வருட மெய்மறந்து தூங்கணும். சின்ன சின்ன கதைகளெல்லாம் அவர் எடுத்து சொல்லணும். சில்லென்று காற்று வீச நான் மறந்து கேட்கணும். ஒத்தையடி பாதையிலே அவரோடு நடக்கணும். ஒத்த ரூபா மிட்டாயி வாங்கி எனக்கு கொடுக்கணும். கயித்து கட்டிலிலே கால் நீட்டி அவர் அமர கதைகள் அவர் கூற படுத்துக்கிட்டே கேட்கணும். தாத்தாவின் மடியிலே தலை சாய்ந்து படுக்கணும். தன் கரத்தால் அவர் வருட மெய்மறந்து தூங்கணும். களத்து மேட்டினிலே அமர்ந்திருக்க தாத்தா அருகே இருக்கணும். கசங்கி போன வேட்டி வாசம் காத்து போல வீசணும். மதுரை வீரன் கதை எனக்கு பாசத்தோடு உரைக்கணும். மறக்காம தாத்தா முகத்தை நினச்சி நினச்சி பார்க்கணும்.
ஏழை என்னை ராசாவென்று ஏக்கத்தோடு அழைக்கிறார். எனது அப்பா பிறந்த கதையை ஆசையோடு கூறுவார். பாட்டியினை நினைவு கூர்ந்து பாசத்தோடு பேசுவார். தாத்தா போல யார் இங்கே மடியில் படுத்து தூங்கணும், மடியில் படுத்து தூங்கணும். தாத்தாவின் மடியினிலே தலை சாய்ந்து படுக்கணும். தன் கரத்தால் அவர் வருட மெய்மறந்து தூங்கணும் என்ற ஒரு பேரனின் கனவை இங்கே பாடல்களாக உங்கள் முன் வடித்திருக்கிறேன். கேட்டு அனுபவித்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கையிலே விடைபெறுவது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார்.